நியூஸ் ஆஃப் மன்னாரின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலை நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே கைது செய்திருக்க வேண்டும், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. ராணுவத்திற்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டம் ஆரம்பம். இந்தியாவில் இருந்து கடல் மார்க்கமாக தலைமன்னார் வந்த குடும்பஸ்தர் மீது கடற்படையினர் கொடூர தாக்குதல். யாழ் வைத்தியசாலையில் அனுமதி. இலங்கை பெண் இங்கிலாந்தில் கொலை. படகுகளை மீட்க கடல் வழியாக யாழ்ப்பாணம் வந்த தமிழக கடற்தொழிலாளர்கள். தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது சுமத்தப்பட்ட கடுமையான குற்றச்சாட்டுகளுக்காக நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே அவர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். அவரது சமீபத்திய கைதுக்கு பின்னால் உள்ள குற்றச்சாட்டுகள் அற்பமானவை என்ற வாதங்கள் உள்ளன. அது உண்மைதான். இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அவரது அரசாங்கம் தேர்தலுக்கு பிந்தைய பாரிய வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டிருந்தது. அதற்கு ரணிலும் ஜே ஆரும் பொறுப்பாளிகள். அந்த நேரத்தில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று அவர் கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் முற்பகுதியில் நடந்த முக்கிய சம்பவங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் யாழ்ப்பாண நூலக எரிப்பு மற்றும் ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கலவரம் உள்ளிட்டவற்றின் போது அமைச்சரவையில் ரணில் விக்ரமசிங்க வகித்த பங்கிற்கு அவர் பொறுப்பு கூற வேண்டியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறுகளின் இடையில் அவரது அரசாங்கத்தின் கீழ் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். அவர் பட்டலந்து சித்திரவதை கூடம் தொடர்பான குற்றச்சாட்டுகளையும் எதிர்கொள்கின்றார். அதற்காக சட்டமா அதிபரின் மூலமாக இன்றும் விசாரணைகள் நடந்து வருகின்றது. இதற்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டுமானால் யாரும் கைது செய்யப்படவில்லை என்று அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிணைமுறி மோசடியில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்பு தெளிவாக தெரிந்தாலும் அந்த வழக்கிலும் யாரும் அவரை கைது செய்யவில்லை என்று மேலும் கூறியுள்ளார். எனவே நாற்பது ஆண்டுகளுக்கு முன் மிக கடுமையான குற்றச்சாட்டுகளுக்காக நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டிய ஒருவர் இப்போது எங்கள் அரசாங்கத்தின் கீழ் மட்டுமே விசாரிக்கப்படுகின்றார். அங்கு விசாரணை அதிகாரிகள் தங்கள் கடமைகளை நேர்மையுடன் தடையின்றியும் செய்ய முடியும் என்று அவர் மேலும் கூறினார். மேலும் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நாளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆஜர்படுத்த வேண்டியுள்ள போதும் அவர் அன்று நீதிமன்றத்தில் ஆஜராவதை அவரது உடல்நிலை தடுப்பதாக வைத்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மருந்துகளை உள்ளெடுக்குமாறும் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஓய்வெடுக்குமாறும் விக்ரமசிங்கவுக்கு ஆலோசனை அளிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ராணுவ ஆக்கிரமிப்பில் இருந்து பருத்தித்துறை நகரை விடுவிக்க கோரி இன்று திங்கட்கிழமை பருத்தித்துறை நகர சபையின் ஏற்பாட்டில் மாபெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பருத்தித்துறை நகரை மீட்போம் என்ற துணைப்பொருளில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டம் காலை எட்டு முப்பது மணியளவில் பருத்தித்துறை துறைமுகத்தில் இருந்து வடமராட்சி வடக்கு பிரதேச செயலக பிரிவு வரை சென்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல கட்சிகள் ஆதரவு வழங்கியிருந்த நிலையிலும் தேசிய மக்கள் சக்தி இதில் பங்கெடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆர்ப்பாட்டக்காரர்கள் நீண்ட காலமாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பருத்தித்துறை தபால் அலுவலகத்தை விடுவிக்கவும் பருத்தித்துறை கலங்கரை விளக்கில் இருந்து இராணுவத்தை வெளியேற்றவும் கோரிக்கை விடுத்தனர். மேலும் இடப்பற்றாக்குறை காரணமாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கும் நூற்றாண்டு பழமையான பருத்தித்துறை நீதிமன்றத்திற்கு இராணுவம் ஆக்கிரமிப்பே காணப்படுகின்றது என்றும், எனவே இராணுவத்தை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்று பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் வழங்கப்பட்டது. கோரிக்கைகளுக்கு தீர்வு கிடைக்காத பட்சத்தில் மீண்டும் போராட்டம் தொடரும் என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் ஜனநாயக போராளிகள் கட்சியின் வேந்தன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரன், எம் ஏ சுமந்திரன், பிரதேச சபை தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கடல் மார்க்கமாக தாயகம் திரும்பிய முல்லைத்தீவைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் தலைமன்னாரின் கடற்படையினரால் கடுமையாக தாக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாண மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு உடையார்கட்டூர் பகுதியைச் சேர்ந்த தங்கையா டேவிட் பாலேந்திரன் தனது பதினெட்டாவது வயதில் கடல் வழியாக இந்தியாவுக்கு சென்றிருந்தார். பதினெட்டு வருடங்கள் அங்கு வாழ்ந்த பின்னர் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி படகு வழியாக மீண்டும் தலைமன்னார் பகுதிக்கு திரும்பியுள்ளார். அப்போது தலைமன்னார் கடற்படையினரால் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இதய நோயாளியான பாலேந்திரன் அதற்கான மருத்துவ அறிக்கைகளையும் தன்னுடன் வைத்திருந்த போதும் அவரை தலைமன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்து சென்று கடற்படையினர் கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளனர். பின்னர் கடற்படையினரால் குறித்த நபர் தலைமன்னார் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். காவல்துறையினர் அவரை மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதித்தனர். அங்கு அவரை பார்வையிட்ட பதில் நீதவான் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். மன்னார் பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பாலேந்திரன் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாண மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வருகின்றார். தனது மருத்துவ அறிக்கைகளை காண்பித்த பின்னரும் கடற்படையினர் கடுமையாக தாக்கியதாக அவர் தனது உறவினர்கள் மற்றும் மருத்துவர்களிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து தெற்கு வோல்ஸ் மாகாணத்தின் கார்டிஃப் நகரில் வசித்த இலங்கை பெண்ணொருவர் கடந்த இருபத்தி ஓராம் தேதி கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டவர் முப்பத்தி இரண்டு வயதான நிரோதா கல்பனி நிமுல்ஹெல்லா என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவ தினத்தன்று உள்ளூர் நேரப்படி காலை ஏழு முப்பத்தி ஏழு மணியளவில் ஹார்டிப் பகுதியில் உள்ள ஒரு வீதியில் பலத்த காயங்களுடன் விழுந்து கிடந்த நிலையில் குறித்த பெண் மீட்கப்பட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து அவசர உதவியாளர்கள் உடனடியாக அவருக்கு உயிர்காப்பு சிகிச்சை அளித்த போதிலும் அவரது உயிரை காப்பாற்ற முடியவில்லை என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக ஹார்டிப் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு வோல்ஸ் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிய வருகின்றது.
இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களின் படகுகளை நேரில் பார்வையிட்டு அவற்றை மீட்டு செல்வது குறித்து ஆராய்வதற்காக பதினான்கு பேர் கொண்ட குழுவினர் படகு வழியாக யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டதாக கூறி படையினரால் கைப்பற்றப்பட்ட தமிழக மீனவர்களின் படகுகள் யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணைகள் நிறைவடைந்து நீதிமன்றத்தால் இந்த படகுகள் விடுவிக்கப்பட்ட போதிலும் அவற்றை மீண்டும் தமிழகத்துக்கு எடுத்து செல்வதில் சிக்கல் நிலவி வந்தது. இதுகுறித்து படகு உரிமையாளர்கள் இந்தியா மற்றும் இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சு கடந்த வாரம் படகு உரிமையாளர்கள் தமது படகுகளை மீட்டு இந்தியாவுக்கு எடுத்துச் செல்ல அனுமதி வழங்கியது. இதைத் தொடர்ந்து ராமேஸ்வர அனைத்து விசைப்படகு மீனவர் சங்க தலைவர் தலைமையில் படகு உரிமையாளர்கள் உள்ளிட்ட பதினான்கு பேர் கொண்ட குழு திங்கட்கிழமை ராமேஸ்வரத்தில் இருந்து ஒரு விசைப்படகில் யாழ்ப்பாணம் நோக்கி பயணத்தை தொடங்கினர். இலங்கை இந்திய கடல் எல்லையில் இலங்கை கடற்படையினர் இவர்களை பொறுப்பேற்று காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கிருந்து படகுகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்துக்கு அவர்கள் அழைத்து செல்லப்பட்டார்கள். அங்கு நீதிமன்றத்தால் விடுக்கப்பட்ட ஏழு படகுகளையும் பார்வையிட்டு அவற்றின் தற்போதைய நிலைகளை சரிபார்க்க உள்ளனர். இந்த நிலையில் மீட்கக்கூடிய நிலையில் உள்ள படகுகளை உடனடியாக எடுத்து செல்வது குறித்தும் மற்ற படகுகளை மீட்பது தொடர்பாகவும் அவர்கள் ஆலோசனை நடத்தியுள்ளனர். இதைத் தொடர்ந்து இந்த குழுவினர் மீண்டும் ராமேஸ்வரம் நோக்கி புறப்படுவார்கள். அவர்களை இலங்கை கடற்படையினர் இந்திய கடல் எல்லை வரை அழைத்து சென்று இந்திய கடலோர காவல்துறையினரிடம் ஒப்படைப்பார்கள்.